Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் யாயினி யூடியூப் சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய kids snacks and lunch box மெனுக்கு என்ன ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படிங்கிறது தான். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நைட்டு டூ ஓ கிளாக் இருக்கும். பவர் பவர் ஆஃப் ஆகிடுச்சு. மார்னிங்க்கு செவனுக்கு நியர் தான் வந்தது. நானும் தூங்கிட்டேன். மார்னிங் அப்புறம் அவசர அவசரமாக எழுந்து ப்ரிப்பேர் பண்ணேன். மார்னிங்க்கு பார்த்திங்க அப்படின்னா இட்லியும் எல்லா காயும் போட்டு கதம்ப சாம்பார் மாதிரி சாம்பார் வச்சுட்டேன். ஸ்நாக்ஸ்க்கு பார்த்திங்க அப்படின்னா பெரிய கிட் வந்து முறுக்கு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு முறுக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டேன். என்னோடய சின்ன கிட் பார்த்திங்கன்னா பிஸ்கட் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு எக்ஸஸாக போட்டு கொடுத்துட்டேன். ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க இல்லைங்களா, அதனால். என்னோடய சின்ன கிட் பார்த்திங்க அப்படின்னா நேற்றே சொல்லிட்டாங்க, எனக்கு நாளைக்கு மினி தோசை போட்டு கொடுத்துருங்க அப்படின்னுட்டு. ஸோ அதனால் அவங்களுக்கு மினி தோசை ப்ரிப்பேர் பண்ணி சாம்பாரை வந்து தனியாக ஒரு சின்ன பாக்ஸில் பேக் பண்ணி கொடுக்க சொன்னாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு சின்ன பாக்ஸில் பேக் பண்ணி கொடுத்துட்டேன். ஏன்னா இன்றைக்கி அவங்க டூர் போகிறாங்க இல்லைங்களா பார்க்குக்கு, அவங்க செம்ம எக்ஸைட் ஆகிட்டாங்க. என்னோடய பெரிய கிட் பார்த்திங்கன்னா பொரியல் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்காக ரைஸ் ரெடி பண்ணிவிட்டு பீர்க்கங்காய் பொரியல் ரெடி பண்ணியிருந்தேன், அதோடு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன். என்னோடய சின்ன கிட் பார்த்திங்க அப்படின்னா பெரிய கிட்ட வெறுப்பேற்றிட்டே இருந்தாங்க. நான் பார்க்குக்கு போகிறேனே அப்படின்னுட்டு ரொம்ப எக்ஸைட் ஆகி சொல்லிகிட்டு இருந்தாங்க. என்னோடய பெரிய கிட் பார்த்திங்க அப்படின்னா கடுப்பாயிட்டாங்க. நானும் எக்ஸாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வீக் போவேன் அப்படின்ட்டுட்டு ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரே சண்டை தான். அப்புறம் ஒரு வழியாக எல்லாத்தையும் பேக் பண்ணி கன்வின்ஸ் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. அவ்வளோதான் friends. So please subscribe and support my channel. Thank you.